ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொமோ 2 பார்த்துருப்பீங்க. ஸோ நாமினேஷன் டிஸ்கஷன் அப்படிங்கிறது வந்து இந்த சீசனில் மட்டும் நடக்கலைங்க, இதுக்கு முன்னாடி நடந்த சீசன் இருக்குது. பட் 7 சீசன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாங்க. பட் ஆனால் ஹோஸ்ட் வந்து அதை வந்து ஹேண்டில் பண்ணிடுவார். ஒரு ஒரு வாரம் பேச விடுவாங்க, அப்படியே விட்டுருவாங்க, அதுக்கடுத்து வந்து ஹேண்டில் பண்ணிடுவார். இது வந்து தொடர்ந்து 4 வாரமும் வந்து 5 வாரம் பேசிகிட்டு இருக்காங்க, அப்படி நாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இப்போ மட்டும் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா முழிப்பு தட்டிய சேதுபதி அவர்கள் ஏன் இதை இவ்வளோ நாட்களுக்கு அப்புறம் கேட்கிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பயஸ்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது எதனால்? இப்போது அவங்களுடைய பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் அடிக்கிறாங்களோ அவங்க தான் டைட்டில் நோக்கி போகணும்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. ஸோ இது வந்து நம்ம ஃபார்மெட்டில் பார்த்துருப்போம். அது ஆனால் போன சீசனில் வரல. முத்துக்குமரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தட்டி பறிச்சிட்டார். என்னதான் ஜாக்லின் அடி வாங்கினாலும் சரி, என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஷோ எபிசோட்லேயும் சௌந்தர்யா அடி வாங்கினாலும் சரி, அவங்களால ரன்னராக மட்டும்தான் முடிஞ்சது தவிர வின்னராக முடியல. ஸோ யார் அடிக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டாப் 5குள்ளே கண்டிப்பாக வருவாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் வின்னர் ஆகிறது அது வந்து யார் அப்படிங்கிறத நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஒரு சம்பவம், அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். சரியா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season 9 nomination ஏன் டிஸ்கஸ் பண்ணுறீங்கிறத விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு கோமாலேருந்து முழிப்பட்ட ஒரு பேஷண்ட் மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி பார்வதி திவாகர் அப்படின்றவங்கள ஒரு 5 வாரமாக தொடர்ந்து நாமினேட் பண்ணக்கூடிய அந்த ஒரு கும்பல் குரூப்பிசம் அப்படின்றத லைட் லைட்டாக அட்ரஸ் பண்ணிட்டு அதை ஓப்பனாக வந்து இந்த அளவுக்கு அடிக்கிறார்ல, வக்கு இல்லையா உனக்கு, நீ வந்து வக்கு இல்லையா உனக்கு சொல்லி சபரி அந்த மாதிரி ஒரு வார்த்தை கூட பேசினது கிடையாது. அவங்கள அப்படியே லைட் லைட்டாக தட்டி ஹேண்டில் பண்ணுறாரு. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபரியையும் கனியையும் மேலே வரைக்கும் கொண்டு போகிறது அது சேனலே பார்த்துப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம். பட் யார் அடிக்கணும்? டைட்டில் வின்னராக இவங்க கருதக்கூடிய பார்வை அடிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடித்து தூக்கி நகர்த்திட்டு போகிறாங்க. அவ்வளோதான், இதில் வேற எதுவும் மாற்றங்கிறது கிடையாது. அதே மாதிரி நேற்று நீங்கள் கவனிச்சிங்கன்னா திவ்யாவை வந்து போட்டு பொழப்பாப்புல, சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படியே கொஞ்சம் இது பண்ணுவாப்புல. ஏன் பொழக்கிறார் அப்படின்னா திவ்யா டாப்பில் எடுத்துகிட்டு வரணும், சாண்ட்ரா ஏன் அடிக்கிறார் அப்படின்னா அவங்களையும் வந்து டாப்பில் எடுத்துகிட்டு வரணும். ஸோ இவங்களுடைய எண்ணங்கள் ரொம்ப சிம்பிள். பாரு, திவ்யா, சாண்ட்ரா இந்த 3 பேரை டாப்பில் வந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறது பாயிண்ட். அப்புறம் கனி, சபரி, இந்த 5 பேர் தான் சேனல் வந்து கொண்டு போய் மேலே போய் நிறுத்தணும் அப்படிங்கிறது பிளான். இதில் வினோத் அவர்களை கன்சிடர் பண்ண மாட்டாங்க, அவரை வந்து அப்படியே வந்து பைக்காட் பண்ணிடுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், திவாகர் போனதுலேருந்து வினோத்தோட பல்ஸ் வந்து இறங்கிருக்கு. ஆனால் அவருக்கு நேற்று கிளாப்ஸ் இருந்தது, அவருடைய கேம் பிளேவும் கொஞ்சம் ப்ராப்பராக தான் இருக்குது. பட் இன்னும் அவர் விளையாடணும். அவர்லாம் இப்போ அரோரா சைடு வந்து சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி காஜி அப்படின்ற மாதிரி, காஜி வினோத் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் கமருதீன், அரோரா, அப்புறம் வந்து இவங்க பண்ணுற தப்பு அப்படிங்கிறது ஒன்றுமே கேட்க மாட்டாங்க, அட்ரஸே பண்ண மாட்டாங்க.
கனி வந்து ஓப்பனாக வெளியே வந்தாங்க, அதை பற்றி பேசவே இல்லை. ஸோ அந்த மாதிரி எல்லாருடைய தப்புகளையும் மூழ்கடிக்கப்படுகிறது காரணம் என்னன்னா, அவங்கள பற்றி பேசினா திருப்பி அவங்களுக்கு லைம்லைட் வரும், அவங்க சும்மா அடிச்சுட்டு அவங்களே கிளம்பிடுவாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, அதனால் வந்து நம்ம பாயிண்ட் திவ்யா மாதிரி அதுதான் விஜய் சேதுபதி அவர்களுடைய இது. சரியா? இப்போ இவர் ஏன் அப்படி ஆடுறாரு அப்படின்னா, இந்த 4-5 பேரை ஃபைனல் கூட்டு வரணும் அப்படிங்கிறது பேசிக்கான ஒரு விஷயம். அதில் யார் ஸ்டஃப் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து டைட்டில் கிடைக்கும், அவ்வளோதான். நான் இப்பயும் சொல்கிறேனே, விக்ரமே அவங்க ப்ரொடெக்ட் பண்ணி கொண்டு போகிறதுக்கு அதுதான் ரீசன். ஸோ விக்ரமும் டாப் 6க்குள்ளே கண்டிப்பாக வருவார். இதில் நீங்கள் வந்து ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடலாம் யார் டைட்டில் வின்னர் ஆக்க போகிறாங்கன்ட்டு. சரியா? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம், அப்படி இல்லைன்னா வந்து பார்வதி, அப்படி இல்லைன்னா திவ்யா. இந்த 3 பேர் தான் கொண்டு போய் டைட்டில் வின்னர் ஆக போகிறாங்க. சாண்ட்ராக்கு இருக்கிற நெகட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா மாயா மாதிரி 3ஓ 4ஓ அப்படின்னு பட்டி கொண்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். கடைசி வரைக்கும் இந்த ஷோ எழுதிட்டு போகிறது அவங்க தான். நம்ம வார வாரம் டாக்ஸிக் வந்து அனுபவிக்கணும். ப்ரஷ் இஷ்யூன்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை சரியான பிரச்சனை பண்ணானுங்க. மில்க் இஷ்யூன்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை திருப்பி வந்து பிரச்சனை பண்ணானுங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த வெள்ளிக்கிழமை நமக்கு வந்து செம்ம டார்ச்சராக இருக்க போது சனிக்கிழமை எபிசோடு வந்து டிஆர்பி கொடுக்க போகிறாங்க. மிச்சம் எல்லா நாளும் வந்து பார்த்தீங்கன்னா கேடு கடத்தனமாக பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஓகே, அடுத்து நாமினேஷன் டிஸ்கஷன் இப்போ தான் வந்து முழிப்பு தட்டுதா சேதுபதி உங்களுக்கு? நான் கேட்கணும்னு நினச்சேன். எவ்வளோ நாளாக இது நடந்துட்டு இருக்கு, இப்போ வந்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா முழிப்பு தட்டி இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு போகிறதுக்கு இவ்வளோ நாள் ஏன் வந்து என்கரேஜ் பண்ணுறீங்க? அது மட்டும் இல்லாமல் டாக்ஸிக் கேங் மட்டும் கேட்குறீங்க, கனி கேங் கேட்க மாட்டீங்க அப்படின்னா இதுதான் கேம். ஹோஸ்ட்டுக்கான ஒரு வேல்யூ அதுதாங்க, அதுதான் பண்ணுவாங்க ஹோஸ்ட்டு. எல்லாத்தையும் கேட்டால் அப்புறம் எதுக்கு கேம் வந்து ஈஸியாயிருமே அப்படின்ற ஹேண்ட்லிங் இந்த சீசன் இவங்க வந்திருக்காங்க. அதாவது கமல் சார் எடுத்த ஹேண்ட்லிங் இப்போ தான் இவங்க வந்திருக்காங்க. சேதுபதி 8வது சீசன் வந்து சரியே இல்லை, பட் இந்த சீசன் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து ஹேண்ட்லிங் நல்லா இருக்குது அப்படிங்கிறது நம்மளே சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் அது எனக்கு பெருசாக ஒரு இஷ்யூவாக வந்து பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் ஆகலை. ஸோ விஜய் சேதுபதியோட பிளானே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி, விக்ரம், திவ்யாவை டைட்டிலுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஆங்கிளில் போக ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இந்த கேம் டைமென்ஷன் மாறவே மாட்டேங்குது, என்ன பண்ண முடியும் அவரால்? இந்த மாதிரி தான் பண்ணணும். ஆனால் நாமினேஷனை அந்த டைம்லேயே எல்லாத்தையும் அடிச்சிருக்கலாம். ஆனால் அடிச்சிருந்தா பார்வதிக்கு வந்து ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. இப்போ பார்வதிக்கு ஏன் மக்கள் வந்து ஐயோ இந்த பொண்ணு பரவாயில்லையே, இந்த பொண்ணை நாமினேட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு சின்ன இறக்கம் வர்றதுக்கு காரணம் வந்து சேதுபதி தான். ஸோ அதை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? நாமினேஷன்ஸும் அதே மாதிரி குரூப் குரூப்பாக சேர்ந்து பண்ணுறது அப்படிங்கிறது யூஸ்வலாக ப்ரொமோட்டரில் பேசுறது தான். அது நம்ம பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, கருத்து தெரிவிக்கிறது ஒன்றும் இல்லை. சரியா?